அதிகூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் மேலதிக வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகளில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் கச்சேரி அருகாமையில் உள்ள Y M C A மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவைத் தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பெயரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கமைய மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்ற சபைகளில் மேலதிக வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும் என்பதுடன் மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும் எனவும் பேரவையின் தலைவர் கூறியுள்ளார். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும் எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.